பெருமதிப்படியே நம்முடைய வடகால் கிராம பொது மக்களுக்கு எங்கள் ஏழுமலை நாடகமனத்தின் சார்பாக மற்றும் ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் காரணம் முதன் முதலாக நாங்கள் இந்த நாடகத்தை நடத்தும் பொழுது எப்படி இருக்குமோ என்ற ஒரு அச்சத்தோடு தான் ஏழுமலை நாடகத்தை தொடங்கி நாடகத்தை துவைக்கிறோம் எங்களுக்கு தொடர்ந்து நான்காவது முறையாக இங்கே வாய்ப்பு கொடுத்திருக்கின்ற வடகால் கிராம மக்களுக்கு நெஞ்சாத நன்றியினை தெரிவித்துக் கொண்டு எல்லாமல்ல பொன்னியம்மன் நல்லொருள் துணையோடு அடுத்த முறையில் நாங்கள் இதே மேடைக்கு வந்து எங்களால் முடிந்த நாடகத்தை நடத்தி சிறப்பிக்க இருக்கின்றோம் அதே நேரத்தில் எப்பொழுதெல்லாம் எங்கள் ஏழு வலை நாடக மற்றும் இந்த சுற்று வட்டார பகுதியில் நடக்கின்றதோ அங்கெல்லாம் வருகை தந்து சம்பங்கி அண்ணன் மற்றும் அவருடைய நண்பர்கள் உட்பட அனைவருமாக வந்திருந்து எங்களுக்கு அவர்களால் முடிந்த அண்ணன் பாரதி மற்றும் துரை மற்றும் நம்முடைய புளிய கிராமத்தைச் கிராமத்தை சேர்ந்த அண்ணன் முனியாண்டி அண்ணன் அவர்கள் அனைவருமாக இணைந்தியங்கள் ஏழுமலை நாடகம் அவரவர்களால் முடிந்த உதவிகளை செய்த வண்ணம் இருக்கின்றார்கள் இந்த நான்காவது முறையாக நாங்கள் பயந்துட்டு தான் நாடகம் நடத்துறோம் காரணம் எங்கள் மேல இந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிறீங்க அந்த அன்பை நாங்கள் காப்பாற்றி ஆகணும் உணவு ஆகட்டும் உபசரிப்பு அரவணைப்பு எல்லாத்திலையுமே அந்த வகையில் நம்முடைய வடகள கிராமத்தை சேர்ந்த அன்பிற்குரியவர்கள் கவுண்டர் துரைசாமி கவுண்டர் நரசிம்ம கவுண்டர் அவர்கள் எங்கள் நாடக பிள்ளைகளுக்காக இந்த வஸ்திர தானம் செய்ய இருக்கின்றார்கள் ஆகையால் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்கு முரிய அண்ணன் மோகன் அவர்கள் இணைந்து எங்கள் நாடக பிள்ளைகளுக்காக இங்கே வஸ்திர தானம் செய்ய இருக்கின்றார்கள் ஆகையினால் எங்கள் ஏழுமலை நாடக மன்றத்தின் ஆசிரியர் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரியவர் ராமலிங்காபுரம் கிராமத்தைச் சேர்ந்த ஐயா இ பாலசுப்ரமணியம் அவர்களை இங்கே மேடைக்கு அன்போடு அழைக்கின்றோம் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் இங்கு தமிழக அரசு கலைச்சொடர்மணி விருது பெற்ற எங்கள் ஆசிரியர் இ சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த இந்த கதராடியை அன்பளிப்பாக வழங்குகிறார்கள்

அடுத்தபடிய எங்கள் கௌரவ ஆசிரியர் நாடகவ ஆசிரியேகர் அவர்களுக்கு அன்பிற்குரிய அண்ணன் சேகர் அவர்கள் அடுத்தபடியாக அண்ணன் சின்ன தம்பி அவர்கள் எங்கள் நாடக மடத்தின் வில்லன் கதாபாத்திரம் பெற்று சிறப்புற மக்களால் நடிகவேல் எம் ராதா என்று செல்லமாக அழைத்துக்கின்ற அண்ணன் சின்னத்தம்பி அவர்களுக்கு இந்த கதராடை முன்னாடியாக நினைக்கிறார்கள் அடுத்தபடியாக எங்கள் ஏழுமலை நாடமன்றத்தின் மற்றொரு கதாநாயகி விஜய் அவர்களுக்கு இந்த கதராடை வஸ்திரதானமாக வழங்கப்படுகிறது அடுத்தபடியாக எங்கள் ஏழுமலை நாடமன்றத்தின் கதாநாயகி திருத்தணியை சேர்ந்த சதீஷ் அவர்களுக்கு இந்த அடுத்தபடியாக எங்கள் நாடக்சி சாரதி அவர்களுக்கு இந்த கதிராலை சாரதி அவர்களுக்கு இந்த வஸ்திரதானம் தானம் அடுத்தபடியாக மூதூர் கிராமத்தை சேர்ந்த சரண்ராஜ் அவர்கள் சரண்ராஜ் அவர்களுக்கு இந்த வஸ்திர தானம் வழங்குகிறார்கள் அடுத்தபடியாக மூதூர் கிராமத்தை சேர்ந்த நண்பர் சுரேஷ் அவர்களுக்கு இந்த வயசுக்கான மனுவெடிப்பாக வழங்குகிறார்கள் அடுத்தபடியாக நம்முடைய சூரை முருகன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம் ஆயிரத்தி சோரை முருகன் அவர்களுக்கு அடுத்தபடியாக விக்னேஷ் விக்னேஷ் நெடுஞ்செய் வந்துட்டாவுலையா ஆ அடுத்தபடியாக ஆ டேஸ்ட் டேஸ்ட் அடுத்தபடியாக எங்கள் சதீஷ் வாங்கிகிட்டாப்புல எங்கள் ஏழுமலை நாடகத்திற்கு ஓட்டுநராக செயலாற்றுவன்று நெடுஜெனியின் அவர்கள் சார்பாக சாரகு வாங்கிக்க மாட்டேன் ஆ நெடுஜெனி கொடுக்குறோம் கே எஸ் ஏழுமலை அவர்களுக்கு வேண்டும் என்னுடைய நாடக ஓட்டுநரக்கூடிய நெடுஞ்செய் அண்ணன் எங்களை பாதுகாப்பாக கொண்டு மறுபடியும் சேர்ப்பவர் நன்றி நன்றி ஆடை கொடுத்தால் ஆயுள் பெருகும் அப்படின்னு பெரியர் வாக்குப்படி எங்களுக்கு ஆடை அன்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் எங்களது ஏழுமலை நாடகத்தின் சார்பாக அன்பான நன்றிகள் இன்னும் ஊராட்சி மன்ற தலைவருக்கும் எங்களது கோடமலை நாடகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி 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 ஐயா